நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அஞ்சு பேர் நம்மள்ட்ட அசோலா விதை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நாம் இந்த மாதிரியான கண்டெய்னர் பாக்ஸில் தான் வந்து அசோலா வந்து பார்சல் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம வந்து எடையெல்லாம் வச்சுலாம் அனுப்புறது கிடையாது. அதேமாதிரி கிலோ கணக்குலையும் நம்ம அனுப்புறது கிடையாது. நாம் வந்து ஒரு விதையாக தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். இப்போ நாம் அனுப்புகிற இந்த அசோலா விதை வந்து உங்களுடைய பெட்டு, நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பத்துக்கு இருபது பெட்டு வச்சிருந்தாலும் அதில் வந்து இரு நம்ம அனுப்புறதை அப்படியே நீங்கள் அதில் வந்து விதையாக கொடுத்துட்டீங்கனாக்கா பத்து நாளில் அந்த பெட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அசோலா கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அதிகப்படியான விதைகள் தான் அதில் வச்சு கொடுப்போம். ஸோ கிலோ கணக்கு கிடையாது, விதையாக தான் நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். நல்லா இந்த மாதிரி குவாலிட்டியாக பேக் பண்ணி நாம் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அசோலா எதுக்கு பயன்படுது அப்படின்னாக்கா, ஆடு மாடு கோழி இது எல்லாத்துக்குமே நம்ம தீவனமாக கொடுக்கலாம். பர்டிகுலராக நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா கோழிகளுக்கு வந்து தீவன செலவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, nattukozhi வளர்க்குறவங்க இந்த மாதிரி அசோலா வளர்த்து அதுக்கு கொடுக்கும்போது தீவன செலவு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி அசோலாவை பார்த்தோன்னாக்கா கோழிகள் நல்லா விரும்பி எப்படி சாப்பிடுது பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த வேஸ்ட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக நம்ம கொடுக்குற தீவனத்தை எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. ஸ்டார்டிங்கில் மட்டும் சாப்பிடாம இருக்கும். நீங்கள் வந்து கோழி தீவனத்தோட கலந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வெறும் இதாகவே நம்ம அசோலா கொடுத்தாலே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பார்சல் ரெடி பண்ணி கொரியரில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அனுப்பிச்சி வைக்கிறோம்.